Hello friends, welcome to so happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா இஞ்சி புளி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல பொருட்கள் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். இஞ்சி, புளி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய், அதாவது பொருட்கள் மட்டும் சொல்கிறேன், வெல்லம், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. பொருட்கள் மட்டும் சொல்லிட்டேன். அளவுகள் வந்து நான் ஒவ்வொன்றா போடும்போது சொல்கிறேன். இப்போ முதல்ல வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அடுப்பை நான் ஏற்கனவே பற்ற வச்சுட்டேங்க. அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். வதக்கிறதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த வரமிளகாவை மட்டும் கையில் எடுத்துட்டு, மிளகா ஃபஸ்ட்லேயே சேர்த்தனோம்னா வ கருகி போயிடும். அதுக்காக இந்த மாதிரி பருப்பு, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. லைட்டாக அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி வரணுங்க. பாருங்கள், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவு கலர் இருந்தால் போதும். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த இஞ்சி, அதாவது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு இருபது செகண்ட் போல் நல்லா அந்த பருப்போட நல்லா வறுப்பட்டு வர வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பை வந்து முக்கியமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, சிம்மில் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாவையும் இப்போ சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு ஏழு வரமிளகா நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக கூட எடுத்துக்கலாம், இல்லை அதிகம் வேணால் கூட்டிக்கலாம். இப்போ அந்த வரமிளகாவும் சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், இந்த அளவு கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டு கடைசியாக நான் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு புளி ஒரு லெமன், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருந்தேன். இந்த கொட்டைகளெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. அவ்வளோதாங்க, சட்னி ஈஸியாக சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இஞ்சி புளி சட்னி பாருங்கள், நல்லா வறுத்து விட்டாச்சு. இது கரெக்டான பக்கமாக இருக்குது. இதை ஆற வச்சிருங்க. நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ நான் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து நான் ஏற்கனவே வறு வறுக்கும் போது உப்பு வந்து சேர்த்தலைங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்த போகிறோம். இது வந்து வெல்லம், அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெள்ளம் வெல்லம் எதுக்காக சேர்த்துறோம்னா நம்மளுடைய அந்த காரத்தையும் புளிப்பையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது வெல்லம். நெஞ்செரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு நெஞ்செரிச்சல் வரும், அதுக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்துட்டு இது தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு நெகு நெகுன்னு வேணும்னா கொஞ்சம் இதாக நீங்கள் சுற்று விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது வந்து மறுபடியும் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், தாளிப்புக்கு நான் அதே வாணலியில் நான் நல்லெண்ணெய், இது நல்லெண்ணெய்க்கு பதிலாக இப்போ வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேங்க. நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வ வந்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்திக்கலாங்க. சீரகம் வந்து நீங்கள் முதவே கூட சேர்த்து நீங்கள் வறுத்துக்கலாம். இது வந்து பூண்டுங்க. பூண்டு ஒரு மூணு பல்லு அளவுக்கு பூண்டு நீள வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்து விடுங்க. அந்த பூண்டுடைய வாசம் நல்லா எண்ணெயில் வறுபடும் போது நல்லா வாசம் சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு சிலர் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து முதவே இஞ்சி கூடவே வறுத்துட்டு அரைச்சிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மா வறுபட்ட பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாங்க.
இது நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இந்த மாதிரி வந்து நான் வாணலியில சேர்த்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறேன். இல்லை உங்களுக்கு அப்போதைக்கு டைரெக்டாக சாப்பிட்ணுன்னு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது நம்ம ட்ராவல் பண்ணும்போது எங்கேயா எடுத்துகிட்டு போகணுன்னா கூட இந்த சட்னி அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. அதுக்காக தான். அவ்வளோதாங்க, நம்மளுடைய இஞ்சி புளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பித்தத்தை போக்கக்கூடியது, அவ்வளோ அருமையான சட்னி. ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. மறந்துடாதீங்க.